பிறவிப்பிணி தீர்ப்பவனே, புதுமை வடிவம் கொண்டவனே போற்றி போற்றி. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானை தரிசித்து வருகிறோம். இன்றைய தினம் தில தர்ப்பண பதியில் வீற்றிருக்கக்கூடிய நரமுக விநாயகர், ஆதி விநாயகர் என்றும் இவருக்கு பெயர் உண்டு. அவரை தான் தரிசனம் செய்ய இருக்கிறோம். ஆதி விநாயகர் பெயரிலிருந்தே இவருடைய வரலாறானது தொடங்குகிறது. முதன் முதலில் விநாயக பெருமானினுடைய அந்த உருவம், முகம் மனித முகம் போலவே இருந்தது. அதன் பிறகுதான் துதிக்கையோடு இணைந்த யானை முகமாக மாறியது. அதன் பிறகு எடுத்த வடிவங்கள் தான் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கக்கூடிய வடிவம். ஆனால் அதற்கு முன்னால் மனித முகத்தோடு இருந்த விநாயகராக இருந்ததால் ஆதி விநாயகர், ஆதி காலத்தில் இருந்த உருவம் நிறைந்தவராக இருந்ததால் ஆதி விநாயகர் என்கின்ற பெயர் அவருக்கு உண்டு. நரமுக விநாயகர், மனித முகம் போன்ற தோற்றம் கொண்ட விநாயகர், அதனால் நரமுக விநாயகர் என்கின்ற பெயரும் அவருக்கு உண்டு. தில தர்ப்பணபதி என்பது திருவாரூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தலம். திலம் அப்படின்னா எள் அப்படின்னு பெயர், பதி புரி அப்படின்னா திருத்தலம். இப்ப எள்ளை வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடிய திருத்தலம் தான் இந்த திருத்தலம். மகாலய அமாவாசையானது இங்கு விசேஷம் நிறைந்தது. பித்ரு தர்ப்பணம் அதற்கு சிறந்த ஒரு இடமாக இது இருக்கிறது. பித்ரு தரிசனத்திற்கு 7 இடங்கள் சிறப்பு வாய்ந்த இடங்களாக உண்டு. காசி, ராமேஸ்வரம், கயா, திரிவேணி சங்கமம், ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, தில தர்ப்பணபதி என்கின்ற இந்த 7 பதிகள் பித்ரு தரிசனத்திற்கு புகழ்பெற்ற இடங்கள். ராமேஸ்வரத்துல எப்படி இந்த தரிசனம் நடைபெறுமோ அதை போலவே இங்கும் இந்த திருத்தலத்திலும் இது நடைபெறுகிறது. தில தர்ப்பணபுரி என்கின்ற இந்த பகுதிதான் திலதைப்பதி என்று அதன் பிறகு அழைக்கப்பட்டது. இப்பொழுது செதலபதி என்கின்ற பெயரை சொன்னால்தான் அனைவருக்கும் தெரியும். இந்த செதலபதியில் இருக்கக்கூடிய ஆதி விநாயகரை தரிசனம் செய்வதற்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கும் இதுதான் சரியான நேரம் என்றெல்லாம் ஒன்றும் இல்லை. எந்த நாளில் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இங்கு பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணம் தரலாம். அதுதான் இந்த தலத்தினுடைய விசேஷமாக இருக்கிறது. வெறும் அமாவாசை திதி, மகாலய அமாவாசை இவையெல்லாம் சிறப்பு வாய்ந்த தினங்களாக இருந்தாலும் கூட எல்லா தினங்களிலும் இங்கு செய்கின்ற பொழுது அதனை முன்னோர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையானது இந்த திருத்தலத்திற்கு உண்டு. இப்ப இந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகள் என்று பார்த்தால், ராமபிரான் இங்கு வந்து தன்னுடைய தந்தையான தயரதனுக்கும் தன்னுடைய சிற்றப்பனாக ஏற்றுக்கொண்ட சடாயுவுக்கும் தர்ப்பணம் செய்த திருத்தலமாக இது இருக்கிறது. இப்ப இலங்கைக்கு போறாங்க ராமனும் லக்ஷ்மணனும். இலங்கைக்கு செல்கின்ற பொழுது வழியில் இருக்கின்ற அரசலாற்றில் நீராடி இந்த திருத்தலத்திற்கு வந்து தன்னுடைய தந்தை தயரதன் இறந்த பொழுது அவருக்கு அந்த இறுதி கடன்களை ராமபிரானுக்கு செய்வதற்கு சூழல் அமையவில்லை. பரதன் தான் அனைத்தையும் செய்தார். இப்ப அந்த கடமை அவருக்கு பாக்கி இருக்கிறது. இப்ப சடாயு தயரதனினுடைய நெருங்கிய நண்பன். பறவை இனம், பறவைக்கு கூட ஒரு மிக உயர்ந்த இடத்தை கம்பராமாயணம் கொடுத்திருக்கிறது. சடாயு ராவணன் சீதா பிராட்டியை தூக்கி கொண்டு செல்கின்ற பொழுது ராவணனுடன் போரிட்டு தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டவர் சடாயு. ராமபிரான் அதனால் கோபப்பட்டதால் சீதையை கவர்ந்து சென்று விட்டான் என்று கோபப்பட்டு உலக இயக்கத்தையே நிறுத்திவிட்டார். நீ செய்த பிழை இது, உலகம் என்ன செய்யும் என ராமபிரான் அறத்தின் நாயகனாக போற்றக்கூடிய ராமபிரான் செய்ததையே தவறு என சுட்டி காட்டிய சிறப்பிற்கு சொந்தக்காரர் சடாயு. ராவணன் சீதையை தூக்கிச் செல்கின்ற பொழுது போரிட்டது மட்டுமல்லாமல் எங்கு அடா போவது என அடா என்கின்ற சொல்லால் ராவணனை விழித்த ஒரே கதாபாத்திரம் சடாயுதான். இப்படி பல சிறப்புகள் பொருந்திய கதாபாத்திரம். ராவணனுடன் போரிட்டு தன்னுடைய உயிரும் போய்விட்டது. சிற்றப்பனாக ராமபிரான் ஏற்றுக்கொண்ட சடாயுவிற்கும் சேர்த்து இந்த இடத்தில்தான் அவர்கள் தர்ப்பணம் செய்தனர். 4 பிண்டங்கள் செய்து வைத்து அவர்கள் அந்த தர்ப்பணத்தை செய்கின்ற பொழுது அந்த 4 பிண்டங்களும் இங்கு 4 சிவலிங்கங்களாக மாறிவிட்டன. அந்த திருத்தலத்தை சுற்றி இந்த சிவலிங்கங்கள் இருக்கின்றன. இந்த திருக்கோவிலுக்கு செல்கின்ற பொழுது அந்த லிங்கங்களையும் தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். கோதாவரி நதிக்கரையில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஊரை ஆட்சி செய்து வந்த மன்னன் நட்சோதி என்பவன். அவனுடைய அரசவைக்கு ஒரு முறை நாரதர் வருகிறார். நாரதரிடம் அந்த அமைச்சர், இப்ப முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறோம், அது ஒரு புண்ணியமான ஒரு செயல், அதை அனைவரும் செய்ய வேண்டும். இப்ப அந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தர்ப்பணத்தை, அந்த பிண்டத்தை நாம் வைத்து செய்கின்ற பொழுது நேரடியாக அவர்கள் வந்து அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலத்தை தாங்கள் சொல்ல வேண்டும், எனக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு அந்த மன்னன் கேட்கிறார். இப்ப நாரதரும் ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் சென்று இந்த வழிபாட்டினை செய்யுமாறு அறிவுறுத்துகிறார். இப்ப மகாராஜா ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் வந்து செய்கிறாரா? இந்த திருத்தலத்தில் வந்து அந்த தர்ப்பணம் செய்கின்ற பொழுது அவருடைய முன்னோர்கள், அந்த பித்ருக்கள் நேரடியாக வந்து அதனை பெற்றுக்கொண்டனர். அப்படிப்பட்ட திருத்தலம்தான் இது. இப்படி நாம் இதனுடைய பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கு ஆதி விநாயகராக முதன் முதலில் தோன்றிய உருவத்தோடு இங்கு வீற்றிருக்கக்கூடிய இந்த ஆதி விநாயகரை வணங்குகின்ற பொழுது நமக்கு வாழ்க்கையில் எந்த இடையூறுகளும் ஏற்படாது. இடையூறுகள் ஏற்பட்டாலும் கூட அதனை எளிமையாக கடந்து செல்வதற்கு இந்த ஆதி விநாயகர் துணை புரிவார். இவரை வணங்குகின்ற பொழுது எல்லாவற்றிலும் நமக்கு ஆதிதான், எல்லாவற்றிலும் நமக்கு முதலிடம்தான் கிடைக்கும். அவருடைய அருள் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டி வணங்கிக் கொண்டு மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசனம் செய்யலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.